ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த நிர்ஜலா ஏகாதசி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாளில் பணம் வைக்கின்ற இடத்தில் இந்த ஒரு பொருளை வைங்க. அது உங்களுடைய பர்ஸாக இருக்கலாம், பீரோவில் இருக்கலாம், பணப்பெட்டியில இருக்கலாம். ஆனா தவறாமல் இந்த ஒரு பொருளை இன்றைய காலை முதல், அதாவது இந்த பதிவை நீங்க எப்பொழுது பாக்குறீங்களோ அந்த நேரத்திலிருந்து நாளை இரவு வரைக்கும், அதாவது 17ல இருந்து 18 வரைக்கும் எந்த நேரத்துல வைக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். தவறாமல் வைங்க, உங்களுக்கு பண வரவு ஏற்படுவது உறுதி. அது எந்த ஒரு பொருள், இன்றைய தினம் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன, இன்றைய தினமும் நாளைக்கும் 2 நாள்லையும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, மிகுந்த பலன்கள் உங்களுக்கு உண்டு. theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இன்றைய தினம் ஒரு தானம் பண்ணணுங்க. இந்த தானம் நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில தங்கம் வாங்குகின்ற யோகம் கிடைக்கும், சகல விதமான பாவங்களும் நீங்கும். அது என்ன தானம் அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். இப்பொழுது பதிவை பார்த்துடலாம். நிர்ஜலா ஏகாதசி, இது என்ன ஏகாதசி அப்படின்னு நிறைய பேரு கேட்பீங்க. சகல பாவங்களும் தீர்ந்து நமக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்க செய்வது தாங்க இந்த நிர்ஜலா ஏகாதசி. ஒவ்வொரு மாசத்துலயுமே 2 ஏகாதசி வரும். அதாவது வருடத்திற்கு 24 ஏகாதசி மொத்தம்னு சொல்லலாம். ஆனி மாதத்தில் வளர்பிறையில் வருகின்ற இந்த ஏகாதசிய நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். பீமன் அனுஷ்டித்த விரதம் கடைபிடித்த இந்த ஏகாதசிய நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். இன்று காலை ஆரம்பித்து மறுநாள் காலை, அதாவது நாளை 18ஆம் தேதி காலை வரைக்கும் இருக்கு. வழிபாடு 2 நாட்களும் நீங்க செய்யலாம். சில கோவில்கள்ல இன்று வழிபாடு நடைபெறும், சில கோவில்கள்ல நாளைக்கு நடைபெறும். அதனால 2 நாளுமே நீங்க வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்களும் 2 நாளில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். சரி, செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நிர்ஜலா ஏகாதசி அப்படின்னாலே நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசி அப்படின்னு சொல்லலாங்க. செல்வ வளத்தை ஏற்றி தரும் இந்த ஏகாதசி. பொதுவாகவே ஏகாதசி விரதம் பெருமாளுக்கு நம்ம இருக்கும் பொழுது, அவருடைய திருவடியை நம்ம சரணமடையும் பொழுது நமக்கு எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விமோக்ஷனம் கிடைக்கும். சகல விதமான செல்வங்களையும் கிடைக்க செய்யும் இந்த ஏகாதசி. முக்கியமா பாத்தீங்கன்னா வளர்பிறை நாள்ல நீங்க ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா மகாவிஷ்ணுவினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விரதமும் கூட. கிருஷ்ண பட்சத்துல வரும் இந்த ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். சுக்ல பட்சத்திலையும் மாதத்துல ஏகாதசிகள் வரும். அதை தான் வளர்பிறை தேய்பிறைன்னு 2 நாட்கள்லையும் சொல்லுவோம். முக்கியமா நீங்க இந்த நாள்ல செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக வாழ்க்கையில எப்பொழுதுமே யோகம் ஏற்படுவது உறுதி. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். ரொம்பவும் புனிதமான நாளான இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்னைக்கு காலையிலிருந்து நீங்க பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். திருமாலை வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. துளசி தவறாமல் வாங்கி கொடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ, வாசனையான மலர்கள் இது எல்லாமே நீங்க வாங்கி தரணும். சூரியன் வழிபாடு தவறாமல் பண்ணணும். இது இந்த நிர்ஜலா ஏகாதசி அப்படின்றது தண்ணீரை குறிக்கின்றது. அதாவது புராண கதைகள் இதற்கு இருக்குன்னே சொல்லலாம். சரி, நம்ம என்ன பண்ணா நமக்கு செல்வம் சேரணும் அப்படின்றதுதான் எல்லோருடைய அந்த கேள்வியாகவே இருக்கும். சரி, என்ன பண்ணணுன்றத இப்பொழுது சொல்லிடலாம். நீங்க இன்றைய தினத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு தண்ணீர் தானம் கொடுங்க. இந்த தண்ணீர் தானத்தை நீங்க தரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் சேரும், பாவம் நீங்கும். இந்த நிர்ஜலா ஏகாதசி அப்படின்றது எத்தனை ஏகாதசிக்கு விரதம் இருந்த பலனை பெற்றுத்தரும்னு பாத்தீங்கன்னா 24 ஏகாதசி விரதம் இருந்ததற்கு பலனை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஏகாதசிங்க. தண்ணீர் தானம் தவறாமல் கொடுங்க. அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா பணப்பெட்டியில ஒரு பொருளை வைங்க. அது என்ன ஒரு பொருள் அப்படின்றத பாத்துடலாம். முக்கியமா சில மந்திரங்களையும் சொல்லுங்க. இப்ப பொருள் நான் சொல்லிடுறேன். மந்திரங்கள் நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை தவறாமல் அனைவரும் பூஜை செய்யும் பொழுது சொல்லுங்க, கோவில்கள்லையும் சொல்லுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா வெள்ளி, ஏதாவது ஒரு வெள்ளியினாலான பொருள். உதாரணமா நான் இங்க வெள்ளி காயின் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பக்கம் மகாலட்சுமி தாயார், ஒரு பக்கம் தாமரை இருக்கும். இந்த மாதிரி நாணயங்கள் எல்லோரிடமும் இருக்காது. அப்ப என்ன பண்ணலாம்னா உங்ககிட்ட வெள்ளி என்ன வடிவத்துல இருக்கோ, அது உடைந்த வெள்ளியோ இல்ல நல்ல வெள்ளியோ, எந்த ஒரு வெள்ளி இருக்கோ நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதை நீங்க பணம் வைக்கிற இடத்துல போட்டுடுங்க. உதாரணமா மணி பர்ஸா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பீரோவா இருக்கலாம், பணப்பெட்டியாக இருக்கலாம். அதுல போட்டுடுங்க. எந்த நேரத்துல போடணும்னா இன்று 17ஆம் தேதி மாலை நேரம் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள போட்டுடுங்க. மாலை நேரம் 6 மணியிலிருந்து 7 மணி. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம்ங்க. இந்த நேரத்துல போடுங்க. உங்களுடைய பணப்பெட்டியில நீங்க போட்டு வைக்கும் பொழுது வற்றாத செல்வம் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இது அப்படியே இருக்கட்டும். உங்களுடைய பணப்பெட்டியிலேயே வெள்ளி பொருள் தான் நல்லது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். செல்வ வளமும் சேர ஆரம்பிக்கும். இன்று நீங்கள் முக்கியமா சொல்லக்கூடிய ஒரே ஒரு மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. பூஜை அறையில தவறாமல் சொல்லுங்க.
அனைவரும் இன்றைய தினத்துல இந்த வழிபாடு பண்ணுங்க. இந்த மாலை நேரத்துல இந்த காயினை வைக்க முடியாதவங்க, அதாவது வெள்ளி பொருளை மறுநாள் என்ன பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமை அதிகாலையில பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த நாணயங்களை வைத்து நீங்க வழிபாடு பண்ணலாம். அதாவது இந்த நாணயங்களை உங்களுடைய மணி பர்ஸ்ல வைக்கலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் சேரும், வீட்டுல கஷ்டம் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது. பெருமாளுடைய பாதத்தையும் விஷ்ணு மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தையும் நீங்க பற்றி கொண்ட ஒரு புண்ணிய பலன் இதன் மூலமாக கிடைக்கும். அனைவரும் தவறாமல் இதை செய்யுங்க. முக்கியமா துளசி வைத்து விஷ்ணுவிற்கு வழிபாடு பண்ணுங்க. தீர்த்த தண்ணீர்ல ஏலக்காய் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும், வற்றாத செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு நாராயணனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைய தினம் நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.